தற்சமயத்திலே ஆடுகளத்தை ஓகே டைம் ஸ்டார்ட் அவுட். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் உரிமையாளர் பாக்கிய ராஜபுரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ் கே தனுஷியாருடைய சிறுமியர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பையூர் கொடிக்காடு ஏ மாதவன். நம்பர் இரண்டு, நம்பர் இரண்டு இங்க வாங்க போதும். நம்பர் இரண்டு இங்க வாங்க போதும். நம்பர் இரண்டு இங்க வாங்க. நம்பர் இரண்டு தயவு செய்து முன்னாடி இருக்கிறவங்க வெளியே வந்துருங்க. தயவு செய்து முன்னாடி இருக்கிறவங்க ஓரமா போங்க. நடந்து முடிந்த சுற்று, நடந்து முடிந்த சுற்று. உட்காருங்க. ஹலோ, மைக் செட்டுக்காரு. ஹலோ,
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி வென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐஓபி பாலா நீங்க இருந்தாலும் விழாம இருக்காங்க.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பையூர் கொடிக்காடு ஏ மாதவன் சங்கீதா சார்பாக நூத்தி எட்டு சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே நானூத்தி இருபது நானூத்தி இருபது இங்க வாங்க. நானூத்தி இருபது மேல வளவு அன்பு அண்ணன் நானூத்தி இருபது இங்க வாங்க. ஜீரோ ஆறு அண்ணே மத்தாள் விளையாடுங்க. அண்ணே ஏழு பேர் விளையாடணும்.
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றதா? காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றதா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு பாக்கியராச அவர்கள் காலை. அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே சுரேசனே, அண்ணே சுரேசன் எங்க இருக்கியா? இங்க வாங்க.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையன் காலை.
அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான ஓட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்து, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா? இல்லை அந்த கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
ஐயூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையின் காலை.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெள்ள போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் வேட்டையின் காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சஞ்சீவன் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை பாக்கியத்தேவர் நினைவாக பர்மா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சீனியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் இருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ ஒருவேட்டையர் காலை. அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெளிவது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி மாணவர் வளர்ந்த காலையா?
கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். கடைசி பத்தே நிமிடம். வீரர்களை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கட்டுரை வேலியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே, களம் காலைக்கா?
இல்லை வேலைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் ஒரு வேட்டையர் காலை.
அந்த காலையை எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆப்ப நாடு.
ஜேஎஸ் நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எப்படியெல்லாம் வட்ட குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீர இணைந்து ஏங்கு.
தரமில்ல ஆட்டமே மனமிருந்து ஓற்றா ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எந்த ஆட்டம் கண்டு ஒழிந்து நின்றாரோ
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சிவகங்கை சீமையிலே காலையும் துடி துடிக்கின்றன.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான ஒன்பது நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவர்களது பாக்கியராஜ ஒரு வேட்டையர் காலை.
அந்த மாடுபிடி வீரர்களுக்கு மாட்டின் உரிமையாளர்கள் அன்பான வேண்டுகோள். விழா கமிட்டி ஒத்துழைத்தீங்கன்னா நீங்க விளையாடலாம் அப்படின்னு கொடுத்தாங்க. சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையன் காலை.
அந்த காலையை கட்டாயம் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு கொண்டு வருமாறு சீக்கிரம் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டதா?
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையன் காலை.
அந்த காலையை எப்படி அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜேஎஸ் நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
அன்னை காலையர்கள் ஐயோக்கு பாலானன் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
மேனியா கையில் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
எந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து மாப்பு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி நண்பர்கள் வளர்த்த காளையா? இல்லை அந்த கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை உடமாக திணைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைந்து
காலையில் கழுத்தில் திணித்து உறவினரில் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணன் வெள்ளிக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நான் முட்ட வந்த தெய்வமா? புள்ளிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையை கட்டி பிடிப்போம் வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அடே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். ஒரு நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் வேட்டையன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான ஓட்டில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர உறவு ஏங்க
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போச்சு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒழிந்து நின்றாரோ
தமிழன் மார்வட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட வந்து விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சிவகங்கை சீமையிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அதை முத்தமிழ துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமாயில்லை மொத்தமாயிர பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு ராமநாதபுரம் மாவட்டமாயிர பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார் டூ நிமிட்ஸ், கடைசி ரெண்டு நிமிடம். காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஏழை விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
இதை யாரை விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு என்ற ஒரே நோக்கத்தோடு களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற கபி காலை
சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் வழங்கிய தீர்வாக ஒரே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
எங்கப்பா போட்டினா இதனையா போட்டி?
ஆத்திரம் வந்த காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அமைதியா இருக்க சோழ சீட்டில கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் அவரது பாக்கியராஜ் அவரது வேட்டையன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் வேட்டையன் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சக்தி வீரன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக கீழக்கோட்டை பாக்கியராஜ் தேவர் நினைவாக பர்மா காலை அரிட்டாபட்டி இளவனாகிய பெண்களும்.